எனக்கு சுகமான ஒரு வாழ்வு இல்லை, எனக்கு ஒரு சுகமான ஒரு வாழ்க்கை இல்லை, நான் எப்பொழுதும் அழுது கொண்டு இருக்கிறேன். எப்போ பிரச்சனை வருமோ, ஒரு பிரச்சனை முடிஞ்சா இன்னொரு பிரச்சனை வருது, ஒரு பிரச்சனை முடிஞ்சிட்டு நினைச்சா கொஞ்ச நாள்ல இன்னொரு பிரச்சனை வருது. இப்படி பிரச்சனைக்கு மேல பிரச்சனை வந்து வந்து என்னுடைய வாழ்க்கையில ஒரு சுகத்தை நான் இழந்திருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையில ஒரு சுகமே இல்லை என்று சொல்லி எத்தனை பேர் நீங்க போராடி கடந்த மாதம் வரைக்கும் போராடி கொண்டிருக்கிறீர்களோ, ஆண்டவர் சொல்லுகிறார், நான் ஆமென் அவர்களை சுகமாய் குடியிருக்க பண்ணுவேன். கைகளை தட்டுங்கள், அல்லேலூயா. அவர்கள் சுகமாய் வாழ்வார்கள். வீடு இருக்குது, ஆனா அதுல சுகமா குடியிருக்க முடியல, அதுல சந்தோஷமா தூங்க முடியல, நிம்மதியா தூங்க முடியல. அவ்வளவு எனக்கு விரோதமா எழும்புகிற ஆமென் முட்களும் நெருஞ்சில்களும். அல்லேலூயா. என்னை குத்துகிறது, என்னை காயப்படுத்துகிறது, என்னை வேதனைப்படுத்துகிறது. தேவ பிள்ளையே, நீ ஒன்னும் செய்யாண்டா, ஒண்ணு மட்டும் செய்யுங்க. கர்த்தருடைய சமூகத்துல ஆமேன் எவ்வளவு நெருக்கப்படுகிறீர்களோ, எவ்வளவு வேதனைப்படுகிறீர்களோ, ஆண்டவரை மட்டும் பார்த்துட்டே இருங்க. அல்லேலூயா.